அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு டிசம்பர் மாத ராசி பலன். டிசம்பர் மாத ராசி பலன் பற்றி தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக தெளிவாக பார்க்க போகிறோம். meena rasi காலபுருஷ தத்துவப்படி 12ஆம் ராசியான meena rasi நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். meena rasi உங்கள் ராசியில் பாருங்கள், ராகு இருக்காங்க. ராசிக்கு வந்து 3ஆம் இடத்துல உங்கள் ராசிநாதன் குரு வக்ர நிலையில ரிஷபராசியில் இருக்காரு. ராசிக்கு 5ஆம் இடத்துல செவ்வாய் நீச்ச நிலையில கடகராசியில் இருக்காங்க. 7ஆம் இடத்துல கேது கன்னிராசியில் இருக்காரு. 9ஆம் இடமான பாகிஸ்தானத்துல சூரியனும் புதனும் விருச்சிக ராசியில் இருக்காங்க. 10ஆம் இடத்துல சுக்கிரன் தனுசு ராசியில் இருக்காங்க. 12ஆம் இடமான விரயஸ்தானத்துல சனி கும்ப ராசியில் இருக்காங்க. இதுதான் டிசம்பர் மாதம் 1ஆம் தேதிக்கு உண்டான கிரக நிலைகள். டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி சூரியனோட பயிற்சி நடக்கும். டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி மறுபடியும் சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். meena rasi நேயர்களோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். meena rasi உங்க ராசியிலே ராகு இருக்காங்க. ராசிநாதன் 3ஆம் இடத்துல இருக்காரு. சனி 12ஆம் இடத்துல இருக்காரு. அதனால வந்து ஒரு குழப்பத்தில் இருக்கீங்க, என்ன பண்றது தெரியாம இருக்கீங்க meena rasi நேயர்கள். meena rasi நேயர்களே பார்த்தீங்கன்னா புத்திசாலி தான், திறமசாலி, அதுல சந்தேகமே கிடையாது. ஒரு பிரச்சனையிலேருந்து எப்படி வெளியே வரணும் இந்த டெக்னிக்கல் மைண்டு கொண்டவங்க தான் நீங்க. அதாவது கழுவுற மீன்ல நழுவுற மீன் சொல்லுவாங்க. ஏன்னா இரட்டை மீன், உங்க சின்ன ராசி சின்னமே இரட்டை மீன் தான். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதுலேருந்து ஈஸியாக வெளியே வந்துடுவீங்க, நழுவி வந்துடுவீங்க. ஆனால் உங்களால் இப்போ பிரச்சனையிலேருந்து வெளியே வர முடியல. ஒரு மனக்குழப்பம், மன அழுத்தம், மன போராட்டம், இப்படி தான் உங்கள் வாழ்க்கை போயிட்டு இருக்கு. ஏன்னா கையில் பணம் கிடையாது. கையில் பணம் இருக்கிறவங்களுக்கு மனசுல நிம்மதி இல்லை, ஏதோ ஒரு பிரச்சனை, இந்த மாதிரி தான் அங்கே போயிட்டு இருக்கு உங்களுக்கு. அதனால இந்த மாதம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ராசியில் இருக்க ராகு வந்து தேவையில்லாமல் கோவப்பட வைப்பார், தேவையில்லாமல் புரிதல்கள் ஏற்படுத்தி தேவையில்லாமல் புரிஞ்சுக்குவீங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. ஹெல்த்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. யார்ட்டையும் எதையும் பணத்தை கொடுத்து மாட்டிக்க வேண்டாம். கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? உங்கள் ராசிக்கு வந்து பாருங்க, 2ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல இருக்காரு. பண விஷயத்துல கேர்ஃபுல்லாக இருக்கணும். பொருளாதார விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். யார்ட்டையும் பணத்தை கொடுத்து ஏமாந்துட வேண்டாம். சரிங்களா? குடும்பத்திலேயே அப்பப்போ கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வந்துட்டு வந்துட்டு போகும். கவனமாக தான் இருக்கணும். சரிங்களா? பண விஷயத்துல கவனம். 3ஆம் இடத்துல குரு, அவரு வக்ர நிலையில் இருக்காருங்க. இது ஒரு பெரிய அளவுக்கு ஒரு சாதகம்னு சொல்லிட முடியாது, பாதகம்னு சொல்லிட முடியாது. ராசிநாதன் 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால சின்ன சின்ன மனக்குழப்பமும் சில பிரச்சனைகள் இருந்தீங்கன்னா கூட அதை எப்படி சமாளிச்சுக்குவீங்க, அதை எப்படி சமாளிக்கக்கூடிய கெப்பாசிட்டி உங்கள்கிட்ட கண்டிப்பாக இருக்கு. இப்போ வந்து பாருங்க, 7ஆம் இடத்துல இருக்க கேது வந்து பாருங்க, குருவோட பார்வையில் இருக்கிறனால தான் ஓரளவுக்கு சமாளிக்கிறீங்க. கணவன் மனைவிக்குள்ள பிரிவினை இல்லாமல் சமாளிக்க முடியுது. 7ஆம் இடத்துல கேது இருந்தால் கணவன் மனைவி பிரிவினை அந்த மாதிரிலாம் கொடுத்துரும். இப்போ 7ஆம் இடத்துல குருவோட பார்வை இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருந்தால் கூட அது உங்களால ஈஸியாக சமாளிக்க முடியுது. சரிங்களா? அதனால பெரிய அளவுக்கு இந்த மாதம் பாதிப்பு இருக்காது. பண விஷயத்துல கவனமா இருக்கணும். மனக்குழப்பம் வந்துட்டு போகும். ஹெல்த்தில் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? முக்கியமாக பண விஷயம்தான்.
டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி சூரியன் பாருங்க, உங்க ராசிக்கு வந்து 6ஆம் அதிபதி ஒரு 10ஆம் இடத்துக்கு வந்துட்டார். ஒரு சில பேத்துக்கு, எல்லாத்துக்கும் கிடையாது, ஒரு சில பேத்துக்கு ஏழரை சனி நடந்தா கூட ஒரு சில பேத்துக்கு இந்த மாதம் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உருவாகும். அரசாங்க வேலையில் இருக்கவங்களுக்கும் ப்ரொமோஷன், பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு. சரிங்களா? எல்லாத்துக்கும் கிடையாது, ஏன்னா ஏழரை சனி போயிட்டு இருக்கு. உங்க ஜாதகத்துல நல்ல யோகமான நல்ல கிரகத்தோட தசாபத்தி நடந்துச்சுன்னா கண்டிப்பா அந்த மாதம் அரசாங்க வேலை, அரசாங்கம் மூலமா உதவி, ப்ரொமோஷன், பதவி உயர்வு இதெல்லாமே கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. உங்க ராசிக்கு வந்து அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா புதன், உங்க ராசிக்கு இந்த 7ஆம் அதிபதி புதன் 9ஆம் இடத்துல இருக்காரு. திருமணத்துக்காக முயற்சி பண்ணலாமான்னு கேட்குறீங்க, முயற்சி பண்ணுங்க, தப்பே கிடையாது. திருமணத்துக்காக முயற்சி பண்ணுங்க. ஏன்னா விரைய சனி போயிட்டு இருக்கு, விரயத்தோட விரையுமோ அந்த விரையும் பண்ணிருங்க. அடுத்த மார்ச் முடிஞ்சு ஏப்ரல்ல உங்களுக்கு ஜென்ம சனி ஆரம்பிச்சிடும். இப்போ நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா, திருமணத்துக்காக முயற்சி பண்ணீங்கன்னா அடுத்து உங்களுக்கு பாருங்க ஜனவரி பிப்ரவரியில உங்களுக்கு நிச்சயமா இல்லை மேரேஜ் ஆயிரும். அதனால இந்த மாதம் திருமணத்துக்கு உண்டான நல்ல ஒரு மாதம். வரன் தேடுங்க, நல்ல ஒரு வரன் கண்டிப்பா உங்களுக்கு தேடி வரும். சரிங்களா? இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான அமைப்பு உங்களுக்கு நல்லா இருக்கும், உங்களுக்கு அதுவும் சாதகமாக தான் இருக்கு. சுக்கிரன் உங்க ராசிக்கு பாருங்க 11ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு. 10ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்துக்கு டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி வர்றதுனால லாபத்தை கொண்டு கொட்டி கொடுக்கும் உங்களுக்கு. அவர் 8ஆம் அதிபதியா இருந்தா கூட அவர் மூணாம் அதிபதியும் செயல்படுவார். அதனால வந்து பாத்தீங்கன்னா அவர் 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால பெண்கள்னால் லாபம், பெண்கள்னால் ஆதாயம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். மூத்த சகோதரன் சகோதரினால் நன்மையான விஷயங்கள் நடக்கிறது. இந்த வீட்டில் யாரோ அக்காவோ அண்ணனா இருக்காங்களோ அவங்களுக்கு நல்ல காரியம் சுபகாரியம் நடக்கிறது. இல்லை வந்து நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் வீட்டில் நடக்கிறது. இதெல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக அமைஞ்சிரும். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி போடுறது. மொத்தத்தில் சொல்லப்போனால் கஷ்டத்தில் இருக்கீங்க, பண பிரச்சனையில் தான் இருக்கீங்க மீனராசினியர்கள். தொடர்ந்து விரயம் தான், உங்களால் சேமிப்பு பண்ண முடியல, பணத்தை சேர்த்தி வைக்க முடியல, அடி மேலடி விழுந்துட்டு இருக்கு, அதுதான் உண்மை. சரிங்களா? ஆனால் அதையும் மீறி இந்த மாதம் உங்களால் கண்டிப்பாக சமாளிக்க முடியும், அதில் சந்தேகமே கிடையாது. சரிங்களா? உங்களுக்கு சூரியன் நல்லா இருக்காருங்க, திக்பலத்தில் இருக்காரு, அது ஒரு பாசிட்டிவான ஒரு அமைப்பு தான். ஒரு ராசிநாதன் ஒரு பலவீனமான ஒரு அமைப்பில் இருக்காரு. ராசிக்கு 5ஆம் அதிபதி வந்து சந்திரன் 2.25 நாள் நகர்றதுனால அது பெருசா நம்ம எடுத்துக்க வேண்டாம். ராசிக்கு பாக்கியாதிபதியும் கெட்டு போயிருக்கிறதுனால பண விஷயத்துல கேர்ஃபுல்லா இருக்கணும். தந்தையோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமா இருக்கணும். ஆனால் அது பெரிய அளவுக்கு பாதிப்பு கொடுக்காது. ஏன்னா குருவோட பார்வை உங்களுக்கு 9ஆம் இடத்து மேல விழுகுது. சரிங்களா? மற்றபடி இந்த மாதம் வீடு வாங்கலாம், நிலம் வாங்கக்கூடிய இந்த அமைப்பு. வீடு வாங்கணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்களா? முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வீடு வாங்கிடுவீங்க. டூ வீலர் பழசை போட்டு புது வாகனம் வாங்கணும்னு நினைச்சிருக்கீங்களா? தாராளமா நீங்க வாங்கலாம். ஏன்னா உங்களுக்கு விரைய சனி போயிட்டு இருக்கு. விரைய சனின்னா விரையத்தை அப்படியே விரைய பண்ணணும். காசு பணத்தை சேர்த்து வச்சிட்டிங்கன்னா அந்த சனி வேற விதமா செலவு வச்சிருவார் உங்களுக்கு. மருத்துவ செலவு, வேற விதமான விரயம், அடுத்தவங்க நம்பி ஏமாறுறது, ஷேர் மார்க்கெட் நஷ்டமாயிடுறது, கூட இருக்கவங்களே முதுகுல குத்துறது, இந்த மாதிரி ஏதோ ஒன்று பண்ண வச்சிருவார் சனி. அதனால வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது, வாகனம் வாங்குறது, வீடு இடிச்சு ஆல்ட்ரேஷன் பண்றது, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிலம் வாங்குறது, இது எல்லாமே இந்த மாதம் ஒரு தகுந்த மாதமா உங்களுக்கு இருக்கும். அதெல்லாம் உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பு தான், அதில் சந்தேகமே கிடையாதுங்க. இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. திருமணத்துக்காக முயற்சி பண்ணுங்க.
வாகனம் வாங்குறது, நிலம் வாங்குறது, ப்ராப்பர்ட்டி வாங்குறது, சொத்து வாங்குறது, இதுக்கெல்லாம் நீங்கள் முயற்சி பண்ணுங்க. கடனோட லோன் வாங்கியாச்சும் உங்களால் இந்த மாதம் கண்டிப்பாக வாங்க முடியும். சரிங்களா? ஹெல்த்தில் மட்டும் கவனமாக இருங்க. அதான் மறுபடியும் சொல்கிறேன், உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். யாரையும் நம்பாதீங்க. ஆசை வார்த்தை காமிச்சு மோசம் பண்ண வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அவ்வளோ சீக்கிரம் யாரையும் நம்பிடாதீங்க. meena rasi நேயர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரிங்களா? ஏன்னா ஏழரை சனி போயிட்டு இருக்கு, விரைய சனியா இருக்கு. ராசியில் இருக்கிற ராகு வந்து மனக்குழப்பத்தை கொடுப்பாரு. ஆசை வார்த்தை காமிச்சு மோசம் பண்ண ஒரு சில பேர் ஏமாத்துவாங்க. 10,000 கூட 1 லட்ச ரூபா மாத்துறேன், 1 லட்ச ரூபா கொடுங்க, உங்களுக்கு 10 லட்ச ரூபா மாற்றி தரேன், 1 கோடியை மாற்றி தரேன், இப்படியெல்லாம் சொல்லி ஏமாத்துவாங்க. யாரையும் நம்பிட வேண்டாம். கவனமாக இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? இந்த மாதம் திருமணத்துக்கான முயற்சி, வேலைக்கான முயற்சி, இதெல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. வேலையில் இருக்கவங்களுக்கு ஒரு சில பேர்த்துக்கு நல்ல விஷயங்களும் நடந்துடும். பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்க மட்டும் விரைய மேலே பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்க பெரிய அளவுக்கு லாபம் கிடைக்கல, அதனால மட்டும் அவங்க மட்டும் கொஞ்சம் அளவாக முதலீடு போடுங்க. பெரிய அளவுக்கு முதலீடு போட்டு ஏமாந்துட வேண்டாம். சரிங்களா? அளவாக முதலீடு போட்டு பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா பெரிய அளவுக்கு அடி விழுகாது, நஷ்டம் ஏற்படாது. இந்த மாதம் meena rasi நேயர்கள் உடல் ஆரோக்கியத்திலையும் மனக்குழப்பம் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மனக்குழப்பம் வரும், உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை வரும். மற்றபடி வேலையில பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்க மட்டும் அளவாக முதலீடு போடுங்க, பெரிய அளவுக்கு முதலீடு போட்டு மாட்டிக்க வேண்டாம். சரிங்களா? பண விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். சரிங்களா? மற்றபடி பெரிய அளவுக்கெல்லாம் உங்களுக்கு பாதிப்பு இல்லைங்க. உங்களுக்கு மற்ற 7ஆம் அதிபதி நல்லா இருக்கார், 4ஆம் அதிபதி நல்லா இருக்கார், இதெல்லாமே நல்லா இருக்கிறதுனால எதையும் தாங்கி சமாளிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக இருக்கும். பணமும் வரும், அந்த பணத்தை வச்சு செலவும் பண்ணுவீங்க. இப்படிதான் இந்த டிசம்பர் மாதம் போகும் உங்களுக்கு. சரிங்களா? இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே பொதுவான பலன், ராசி பலன் பார்த்தோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக இருப்பாங்க. சரிங்களா? எல்லா மனிதர்களும் பாருங்க ஒரே மாதிரி கிடையாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக இருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சில விஷயங்கள் நடக்கும் வாழ்க்கையில. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வயசுல இருப்பாங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். வயதுக்கு தகுந்த மாதிரி தான் சில விஷயங்களும் சில அனுபவங்களும் சம்பவங்களும் நடக்கும். ஜாதகம் ரொம்ப முக்கியம். சரிங்களா? தனி மனிதனுடைய ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகம் ரொம்ப முக்கியங்க. நம்ம பார்த்த பொது பலன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேத்துக்கு நான் சொன்னது அப்படியே 100% கரெக்டாக இருக்கும். ஒரு சில பேத்துக்கு நான் சொன்னதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கும். நீங்கள் சொன்னீங்க சார், ஆனால் வேற மாதிரி நடக்குது, உங்களுக்கு நீங்கள் சொன்னதுக்கு எதுவுமே நடக்கலன்னு சொல்லுவாங்க. என்ன காரணம்னா அதுக்கு அவங்க ஜாதகத்துல, தனிப்பட்ட ஜாதகத்துல தசாபுத்தின்னு சொல்லுவாங்க. ஜாதகத்துல கிரகங்கள் வந்து அவங்களுக்கு சாதகமா இல்லாம இருக்கும், பாதகமா இருக்கும், நல்லது செய்யாம கெட்டது பண்ணிட்டு இருக்கும். அதனாலதான் அவங்க அப்படி சொல்லுவாங்க, நல்லது நடக்க மாட்டேங்குது சார், கெட்டது நடக்குதுன்னு. அதனால உங்க தனிப்பட்ட ஜாதகம் பாருங்க. உங்க பர்சனல் ஹாரோஸ்கோப் பார்த்தா தான் நம்ம துல்லியமா சொல்ல முடியும். சரிங்களா? நீங்க என்ன நட்சத்திரத்துல பிறந்தீங்க, என்ன நட்சத்திர பாதத்துல பிறந்திருக்கீங்க, உங்க வயசு என்ன, இப்போ உங்களுக்கு என்ன தசாபுத்தி போகுது, என்ன கிரகங்கள் உங்களை ஆட்டி படைச்சிட்டு இருக்கு, உங்களுக்கு நல்ல கிரகத்தோட தசாபுத்தி போகுதா, கெட்ட கிரகத்தோட தசாபுத்தி போகுதா, நீங்க என்ன கர்மால பிறந்திருக்கீங்க, நல்ல கர்மாவை அனுபவிச்சுட்டு இருக்கீங்களா, கெட்ட கர்மாவை அனுபவிச்சுட்டு இருக்கீங்களா, லக்னத்துக்கு 6 மற்றும் 8ஆம் அதிபதி தசாபுத்தி நடக்குதா, இல்ல லக்னத்துக்கு லக்ன சுபர்களோட தசாபுத்தி நடக்குதா, இதுதான் ரொம்ப முக்கியம். இதை பார்த்தா தான் நம்ம அக்யூரேட்டா தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும் என்ன நடக்கும், அடுத்தடுத்து என்னென்ன நடக்கும்னு நம்ம துல்லியமா சொல்ல முடியும். உங்க பிறப்பு ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஜாதகத்தை அனுப்பிச்சுடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
இனிமேல் என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, இனிமேல் உங்கள் லைஃப்பில் என்னெல்லாம் நடக்கும், பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாமா வேண்டாமா, வேலைக்கு தான் போகணுமா, ப்ரொமோஷன் எப்போ கிடைக்கும், எப்போ சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், எப்போ நீங்கள் செட்டில் ஆக போகிறீங்க, எப்போ திருமணம் நடக்கும், எப்போ புத்திர பாக்கியம் கிடைக்கும், எப்போ சொத்து வாங்குவீங்க, வெளிநாட்டு பிரயாணம் உங்களுக்கு சக்ஸஸாக ஃபெயிலியரா, வெளிநாட்டு செட்டில் ஆக முடியுமா முடியாதா, நல்ல நேரம் எப்போ கெட்ட நேரம் எப்போ ஆரம்பிக்கும், எல்லாமே அவங்கவுங்க ஜாதகத்தை பார்த்தா நம்ம அக்யூரேட்டாக தெளிவாக சொல்ல முடியும். சரிங்களா? ஜாதகம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா பார்த்துக்குங்க. நம்ம எல்லாமே அக்யூரேட்டாக தெளிவாக நம்ம 100% துல்லியமாக பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்குவோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல்ங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.